வணக்கம். இன்றைய ஸ்நாக்ஸ் பகுதியில் நம்ம செய்ய போகிறது காரா பூந்தி. இந்த காரா பூந்தி ரொம்ப ரொம்ப ஈஸியாக செய்யலாம். அது எப்படி செய்கிறதுங்கிறத நம்ம இப்போ பார்ப்போம். வாங்க கிச்சனுக்குள்ளே போகலாம். காரா பூந்தி செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள் நான் எடுத்து வச்சுருக்கேன். அரை கிலோ கடலை மாவு எடுத்து வச்சுருக்கேன். பச்சரிசி ஒரு நூறு கிராம், இரநூறு எம்எல் பிடிக்கக்கூடிய உலக்கில் பாதி போட்டிருக்கேன். அதை ரெண்டு மூணு தடவை கழுவிட்டு ஊற வச்சுருக்கேன். ஒரு அரை மணி நேரமாவது ஊறட்டும். பொட்டுக்கடல ஒரு கப், அதாவது இரநூறு எம்எல் பிடிக்கக்கூடிய டவரால் தலை தட்டி ஒரு கப்பு, அதே நிலக்கடலை அதே அளவு, கெட்டி அவல் அதே அளவு, பூண்டு ஒரு பதினஞ்சு பல் பூண்டு எடுத்து வச்சுருக்கேன். இது தோலோடு தட்டி எடுத்துக்கலாம். ஒரு பத்து பன்னெண்டு முந்திரி பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். முந்திரி பருப்பு நம்ம விருப்பம் போட்டாலும் போடலைனாலும் ஒன்றும் இல்லை, விருப்பப்பட்டால் போட்டுக்கோங்க, கையில் இருந்தால் அந்த நேரம். அதுக்கப்புறம் இது கடல மாவை சலித்து எடுத்துக்கலாம். நம்ம செ செஞ்சதுக்கப்புறம் உப்பு, காரம், பெருங்காயம் எல்லாம் போடணும். அதை நான் போடும்போது சொல்கிறேன். இப்போ கடல மாவு பாக்கெட்டை கட் பண்ணி சலித்து எடுத்துக்கலாம். கடல மாவு சலித்து எடுத்துட்டேன். இப்போ நம்ம அரிசியில் இருக்க தண்ணியை நல்லா சுத்தமாக வடித்து எடுத்துகிட்டு, தண்ணியே சுத்தமாக இல்லாமல் மிக்சி ஜாரில் போட்டு ஒரு அடி அடித்து எடுத்துடணும். அடித்து எடுத்துகிட்டு வந்து அந்த மாவையும் சலிக்கணும். அரிசி தண்ணியை வடிச்சிட்டு மிக்சி ஜாரில் போட்டு அடித்து எடுத்துகிட்டு வந்துட்டேன். இதை நல்லா சலித்து எடுத்துக்கலாம். அரிசி மாவு அரிசியை அடித்து சலித்து எடுத்துட்டேன். இப்போ அந்த அரிசி மாவும் கடல மாவும் நல்லா ஒன்றா கலந்துட்டு பாதி பாதியாக எடுத்து கரைச்சி பூந்தி செய்யலாம். பாதி மாவு எடுத்து வச்சுருக்கேன், கொஞ்சம் தண்ணி ஊற்றிருக்கேன். கரைச்சிட்டு நான் காமிக்கிறேன். அடுப்பில் வடை சட்டி வச்சு அடுப்பில் வடை சட்டி வச்சு எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். எண்ணெய் காஞ்சிருச்சு. எண்ணெய் ஊற்றி வச்சுட்டு தான் நான் கரைச்சேன். கரைச்சி ரொம்ப நேரம் வச்சுருந்தா மாவு புளிப்பேறிடுச்சுன்னா எண்ணெய் ரொம்ப இழுக்கும், பூந்தியும் உப்பலாக வராது. இந்த பாருங்க, ரொம்ப தண்ணியாட்டம் கரைச்சாலும் பூந்தி வந்து முத்து முத்தாக இல்லாமல் அமுங்கி அமுங்கி போயிடும். கெட்டியாக இருந்துச்சுன்னா, மாவு ரொம்ப கெட்டியாக இருந்துச்சுன்னா பூந்தி பொறுபொறுப்பு இருக்காது. நீங்கள் கொஞ்சம் ஒரு சொட்டு விட்டு நீங்கள் பார்த்துட்டு நல்லா டக்குன்னு எந்திரிக்குதான்னு பார்த்துக்கிட்டு தண்ணி தேவைப்பட்டால் ஊற்றிக்கலாம். தண்ணி அதிகமாக இருந்துச்சுன்னா நீங்கள் மாவு கொஞ்சம் கலந்துக்கலாம். டக்குன்னு எந்திரிச்சு வருது.
இதை அப்படியே கிளறி விடணும். நுரையெல்லாம் அடங்கிட்டு இப்படி எடுத்து போடும்போது நல்லா இன்னும் சலசலன்னு சவுண்டு கேட்கணும். அந்த மாதிரி இருக்கும்போது நம்ம அரைச்சிடலாம். பாருங்க, நல்லா வெந்துருச்சு. முதல்ல கொஞ்சமாக நீங்கள் தேய்ச்சி பார்த்துக்குங்க, ஒரே ஒரு கரண்டி விட்டு. அது ரொம்ப வால் வாலாக வந்துச்சுன்னா ஒரு ஸ்பூன் தண்ணி ஊற்றிக்கலாம். அது மாதிரி வால் வாலாக வந்ததுனால ஒரு ஸ்பூன் நான் தண்ணி ஊற்றிக்கிட்டேன். கொஞ்சம் கொஞ்சம் வால் வந்தது. வால் வாலானா நீள் நீளமாக. மீதி இருந்த மாவை கரைச்சிட்டேன். இதையும் பூந்தியாக நம்ம தேய்ச்சி எடுத்துக்கலாம். இவ்வளோ நேரம் சொல்ல மறந்துட்டேன். பாருங்கள், இந்த மாவை ஊற்றிட்டு லேசாக மேலாக தேய்ங்க, அழுத்தி தேய்க்காதீங்க. அழுத்தி தேய்ச்சிங்கன்னா ஒன்றோட ஒன்று சேர்ந்துக்கும். லேசாக மேலாக தேய்ச்சிட்டு அப்புறம் குறைய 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 லேசாக அழுத்திக்கலாம். அப்போ தான் நல்லா முத்து முத்தாக வரும். எல்லா மாவையும் கரைச்சி பூந்தியாக தேய்ச்சிட்டோம். இப்போ நம்ம அவல் வறுத்து எடுத்துக்கலாம். அவல் பொரிஞ்சிச்சு. அவல் வந்து நீங்கள் போடும்போது ரொம்ப கம்மி கம்மியாக போடுங்க. நிறைய போட்டிங்கன்னா அந்த மாதிரி உப்பி வராது. ஒரு பத்து கொத்து கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன். இது கொஞ்சம் கொஞ்சமாக போடுங்க. நல்லா மொறு மொறுன்னு சத்தம் கேட்டதுக்கப்புறம் அந்த பூந்தி அவல்லாம் வச்சுருக்கோம் இல்லையா, அதிலே போட்டுடலாம். மீதி இருக்கிற கருவேப்பிலையும் பொரிச்சு எடுத்துடலாம். ஒரு பத்து பதினஞ்சு பல் பூண்டு தட்டி வச்சுருக்கேன். இது நல்லா பொன்னிறமானவுடனே அதோட சேர்த்துடலாம். பூண்டு பொன்னிறமாக மாறிடுச்சு, அதிலே போட்டுடலாம். நிலக்கடலை கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுக்கலாம். எண்ணெய் நிறைய இருந்துச்சுன்னா நிறைய நீங்கள் போட்டு அரிக்கலாம். இருந்தாலும் இதுக்கு மேலே இனிமேல் எண்ணெய் தேவையில்லை, அதனால் நான் எண்ணெய் ஊற்றலை, இருக்கிற எண்ணெயிலே வறுத்தடலான்ட்டு. படபடன்னு வெடிக்குது. இந்த வெடிப்பு அடங்கும் போது நம்ம கலர் மாறும்போது நம்ம அதோடய சேர்த்துடலாம். படபடன்னு பொரிஞ்சிடுச்சு, கலர் மாறிடுச்சு, நம்ம அதோடய போட்டுடலாம். இது பொட்டுக்கடலை ஏற்கனவே வறுத்தது. லேசாக சூடு ஏறினா போதும், ரொம்ப நேரம் வறுக்க வேணாம், கலர் ரொம்ப மாறக்கூடாது.
கடைசியாக முந்திரி பருப்பு போட்டு பொன்னிறமாக ஆனோடனே அதோடய போட்டுடலாம். நான் ஸ்டவ்வே ஆஃப் பண்ணிட்டேன். இந்த எண்ணெயோட சூட்லேயே இந்த முந்திரி பருப்பு கலர் மாறிடும். கலர் மாறிடுச்சு, நம்ம அதோடய போட்டுடலாம். எல்லாம் எண்ணெயில் போட்டு நம்ம பொரித்து எடுத்துட்டோம். இப்போ வந்து இதுக்கு உப்பு ப உப்பு காரம் நம்ம போடணும். ரெண்டு ஸ்பூன் கல் உப்பு எடுத்துருக்கேன். ரெண்டு ஸ்பூன் வரமிளகாத்தூள், காம்பு கிள்ளிட்டு வெயிலில் காய வச்சு வீட்லேயே அரைச்சது. நீங்கள் நைஸ் உப்பு போட்டால் கூட மிக்சியில் அரைச்சிட்டு நீங்கள் போட்டிங்கன்னா அப்படியே ஒரு இடத்துல உப்பு ஒரு இடத்துல காரம் அந்த மாதிரி இல்லாமல் ஈவனாக பரவும். இல்லைன்னா மிக்சர் செஞ்சு முடித்து கடைசியில் அடியில் இருக்கிறதுல உப்பு ஜாஸ்தியாக இருக்க மாதிரி இருக்கும். நைஸ் உப்பு எப்படியும் லைட்டாக குருணை மாதிரி இருக்கும் இல்லையா, அதனால் கொஞ்சம் அடியில் தங்கிடும். அதனால் உப்பு, மிளகாத்தூள், பெருங்காயம், கொஞ்சமாக மஞ்சத்தூள் எல்லாம் போட்டு மிக்சியில் நைஸாக அரைச்சிட்டு இதை எடுத்து நீங்கள் தேவையான அளவுக்கு நம்ம போட்டுக்கணும். பெருங்காயம் மஞ்சத்தூள் எல்லாம் போட்டேன். மிக்சியில் நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். உப்பு, வரமிளகாத்தூள், பெருங்காயம், மஞ்சத்தூள் எல்லாம் போட்டேன். நல்லா அரைச்சி நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். மிக்சியில் போட்டதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இது நல்லா தூவி விட்டுருங்க, ஒரே இடத்துல படாமல். கொஞ்சமாக நிறுத்தியிருக்கேன். நம்ம டேஸ்ட் பார்த்துட்டு வேணும்னா நம்ம போட்டுக்கலாம். இந்த பொடியை நிறுத்திட்டேன். இதுவே உப்பு காரம் சரியாக இருக்குது. உங்களுக்கு தேவைப்படுற மாதிரி உப்பு காரம் போட்டுக்கணும். நல்லா சுவையான மொறு மொறுன்னு காரா பூந்தி நம்ம வீட்டிலேயே ரெடி பண்ணிட்டோம். இதே மாதிரி உங்களுக்கு தேவையான அளவுக்கு செஞ்சு வச்சுக்கோங்க. குழந்தைங்களுக்கு ஸ்கூலுக்கு ஸ்நாக்ஸ் பாக்ஸுக்கு கொடுத்து விடலாம். இதை விட இதில் பாதி வேணும்னாலும் நம்ம செஞ்சு எடுத்து வச்சுக்கலாம். இவ்வளோ செய்யணும்னு இல்லை, எனக்கு இப்போ தேவைப்படுது, அதனால் இந்த அளவுக்கு நான் செஞ்சுருக்கேன். இதே மாதிரி சுவையான மொறு மொறுன்னு காரா பூந்தி நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.
நன்றி. நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.